நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசு இலவச சைக்கிள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலவச சைக்கிளானது யார் யாருக்கெல்லாம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். அதாவது இன்னும் மூன்று மாதத்திற்குள் ஆறு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் கல்வியாண்டிற்கான இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் பகுதியாக நிதி உதவி பெறும் பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு பயிலக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் கீழ் தொழில் பயிற்சி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் இலவச சைக்கிள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த இலவச சைக்கிளானது இன்னும் மூன்று மாதத்திற்குள் தகுதி வாய்ந்த மாணவ மாணவியர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அப்டேட்டாக தான் இருக்கு. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.